வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம எங்கே போகணும்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா, தம்பிக்கு வந்துட்டு பல்வலி ஒரு வாரமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மெடிக்கலில் வந்துட்டு மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தோம். பேஸ்ட் மாதிரி ஜெல்லி மாதிரி ஒரு பேஸ்ட் கொடுத்துருந்தாங்க பல்ல வைக்க சொல்லி. ரெண்டு நாள் வச்சுட்டு இருந்தோம். திரும்ப வலி வந்துட்டு சரியாகலை. சரின்னு சொல்லிட்டு ஒரு பைய எடுத்துக்கிட்டு அதில் தண்ணிக்கு அந்த தம்பிக்கு எடுத்து வச்சுக்கிட்டு உள்ள ஒரு சொட்டு தலைக்குள்ளெல்லாம் எடுத்து வச்சுட்டு பஸ்க்காக கிளம்பி பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஹாஸ்பிட்டலில் போகலாம் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் உள்ளே போய் காட்டுறதுக்கு பல்ல உள்ள பூச்செல்லாம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தம்பியும் வந்துட்டு நல்லா அழுகாமல் அழுவாமல் நல்லா சூப்பராக காட்டிக்கிட்டு இருந்தான். மருந்து எடுக்கிற, அதாவது அந்த பூச்சி எடுக்கிற வரைக்கும் அழுவவே இல்லை, அமைதியாக காட்டிகிட்டு இருந்தான். இந்த பல்லை அடைக்கன்னு சொல்லிட்டு அடைக்கிறது மருந்து எடுத்தாங்க. அந்த ஊசி கையில் எடுக்கவும் அந்த ஊசியை பார்த்துட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டான். அது வரையும் நல்லா சமத்தாக பார்த்துக்கிட்டு இருந்தான். பிள்ளைங்களுக்கு வந்துட்டு சாக்லேட் வாங்கி கொடுத்தா தான் பூச்சிப்பல் வரணும் இல்லையாங்க. நார்மலாகவே வந்து சாப்பிட்ற சாப்பாட்டை அந்த பல்லில் இடுக்கெல்லாம் விட்டுருக்குமா, அதுவே பூச்சிப்பல் வருமா. பகலில் பல் விளக்குறத விட நைட்டில் வந்து தூங்குறது முன்னாடி கம்ப்ளைண்ட்டாக வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு பல்லை விளக்கிட்டு அப்புறம் தான் வந்து பிள்ளைங்கள தூங்க சொல்லணுமா. அது பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் தானா டாக்டர் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பத்திரமா வந்துட்டு பிள்ளைங்கள பார்த்துக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.